Friends, this is Sweet Beeda channel.
Hi all, welcome to Sweet Beeda channel.
இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, திடீர்னு பெங்களூர்ல யாருக்கெல்லாம் வேலை கிடைச்சி திடீர்னு நாங்க வீடு அரேஞ்ச் பண்ணணும்னா என்ன மாதிரியான பிரச்சனைகள்லாம் வரும், அதை எப்படி ஃபேஸ் பண்ணணும் அப்படிங்கிறத பத்தி நாங்க டிஸ்கஸ் பண்ண போறோம்.
ஆமா.
எங்களுக்கு திடீர்னு ஒரு 20 நாளுக்குள்ள சென்னையில இருந்து Bengaluru கிளம்பணும் இந்த மாதிரி சுச்சுவேஷன் வந்துருச்சு. அதுக்குள்ள நாங்க எப்படியெல்லாம் வீடு பார்த்தோம், எப்படி நாங்க மற்ற அரேஞ்ச்மெண்ட், கேஸ், ஒய்ஃபை, தண்ணி, இந்த மாதிரி எல்லா பிரச்சனையும் எப்படியும் ஃபேஸ் பண்ணி அந்த 1 வீக்குள்ள நாங்க குயிக்கா அரேஞ்ச் பண்ணோங்கிறத பத்தி இந்த வீடியோ நம்ம பேச போறோம். இது வந்து ஒரு ஆல்ரெடி வீடு அடிக்கடி மாறவங்களுக்கு எல்லாமே தெரிஞ்சிருக்கும். இன்கேஸ் புதுசா கல்யாணம் ஆனவங்க இல்லை புதுசா வீடு மாறுறவங்களுக்கு இந்த வீடியோ ஹெல்ப்ஃபுல்லா இருக்கும்னு நாங்க நம்புறோம்.
ஆமா, சரி வாங்க வீடியோக்குள்ள போலாம்.
முதல் எடுத்தோடனே ஒரு வீடு மாறணும் அப்படிங்கிற நினைப்பே வந்து ஒரு பெரிய பிரச்சனையை கிளப்பும், ஒரு விதமான பதட்டத்தை உண்டு பண்ணும். நீ எப்படி ஃபேஸ் பண்ண? திடீர்னு டக்குன்னு 20 நாளுக்குள்ள வீடு மாறணும் அப்படின்னு சொன்னே உனக்கு எப்படி இருந்துச்சு?
நான் வந்துட்டு நிறைய ஆப்ஸ்லாம் சஜஸ்ட் பண்ணேன். எஸ் புரோக்கர் ஆப்லாம் நான் பார்த்தேன். அதுல வந்து நிறைய வீடு காமிச்சிச்சு. ஆனா வந்துட்டு அது எனக்கு பிடிச்ச மாதிரி இல்லை, பிடிச்ச ஏரியாவுல இல்லை. பார்த்தா கூகுள் மேப்ல பார்க்கும்போது ரொம்ப தூரமா இருந்த மாதிரி இருந்துச்சு. ஸோ எனக்கு வந்துட்டு இதெல்லாம் ஆப்லாம் சரிப்பட்டு வராது, நம்மளே இறங்கி பார்த்தாதான் கரெக்டா இருக்கும்னு எனக்கு தோணுது. ஆனா அதுவும் இல்லாம நானுமே அங்க வேலை பார்த்துட்டு இருந்ததுனால சென்னையில என்னால வந்துட்டு டக்குன்னு லீவ் போட முடியல, ரிலீவ் ஆக முடியல, ரொம்ப கஷ்டப்பட்டேன். ஸோ ஒரு 4 நாள் லீவ் போட்டு நானும் ஹஸ்பண்டும் சேர்ந்து வந்து நாங்க இங்க இறங்கி நாங்க தேட ஆரம்பிச்சோம். எல்லா இடத்துலயுமே எந்தெந்த வீடுலாம் டூலெட் போட்டுருக்காங்களோ அந்த வீட்டெல்லாம் நின்று ஃபோன் பேசி ஒவ்வொரு வீடுமே 21 25ன்னு சொல்லும் போது எங்களுக்கு அந்த பட்ஜெட்லாம் வந்துட்டு ரொம்ப பெரிய பட்ஜெட்டா இருந்துச்சு. ஸோ அதனால அதை நாங்க சூஸ் பண்ணல. கடைசியா ஒரு வீடு அமைஞ்சது, எங்க பட்ஜெட்குள்ள அமைஞ்சது, பிடிச்ச ஏரியாலையும் பிடிச்ச மாதிரியும் எங்களுக்கு அமைஞ்சது. ஸோ நாங்க
பேசிக்கா பார்த்தோம் அப்படின்னா Bengaluru அப்படின்னு மத்தவங்ககிட்ட நம்ம ஒரு சஜஸ்ட் கேட்டோன்னே எல்லாரும் பயன்படுத்தி வர்றதே இங்க வந்து லிவிங் சார்ஜஸ் வந்து அதிகமா இருக்கும். எதுனாலுமே சார்ஜஸ் அதிகமா இருக்கும், லிவிங் காஸ்ட் வந்து அதிகமா இருக்குங்கிறது தான். அதையும் முத பயமா எனக்கு இருந்துச்சு. ரெண்டாவது வீடு தேட போறோங்கிறப்ப டிஃப்ரெண்டான ஸ்டேட், அப்ப லாங்குவேஜ் பிரச்சனையாகுமோ அப்படின்னு ஒரு பயமும் இருந்துச்சு. ஆனா இங்க வந்து பாக்குறப்ப எனக்கு என்ன ஆச்சரியமா இருந்துச்சு அப்படின்னா, இங்க எல்லாத்துக்குமே மேக்சிமம் tamil தெரிஞ்சிருந்துச்சு, கம்யூனிகேஷனும் நல்லா இருக்கு, அதனால ஈஸியா நான் தேட முடிஞ்சிருச்சு. அதே நேரத்துல நிறைய முத எடுத்தோடனே நான் ஆப்ஸ் வழியா போகலாம், வீடு தேடுறதுக்கு நிறைய புரோக்கர்ஸ் ஆப்ஸ் இருக்கு, அது மூலமா போகலான்னு ட்ரை பண்ணப்ப அதுல எனக்கு கிடைச்சது ஏமாற்றம் தான். அந்த அளவுக்கு நான் எதிர்பார்த்த அளவுக்கு எதிர்பார்த்த டிஸ்டன்ஸ்ல அந்த ஆப்ல என்னால வீடு எடுக்க முடியும். ஸோ வேற வழி இல்லை, இறங்கி தேடணும் அப்படின்னு நினைக்கிற பட்சத்துல ரெண்டு பேரும் சேர்ந்து முதல் தங்கணும் ஒரு இடத்துல. ஹோட்டல்ஸ் இந்த மாதிரி போனோம் அப்படின்னா காஸ்ட் வந்து அதிகமா இருக்கும். ஸோ என்ன பண்ணலாம்னு யோசிக்கிறப்ப கோ லிவிங் பேஜ் வந்து இங்க அதிகமா இருந்துச்சு. அது ரொம்ப இங்க மற்ற இடத்த கம்பேர் பண்றப்ப இங்க அதிகமா இருக்கனால நான் அங்க பர் டேக்கு 6,000 1600 கரெக்டா?
ம்.
1600 சார்ஜஸ் பண்ணாங்க வித் ஃபுட்டோட. மூணு வேளையுமே ஃபுட்டு அங்கே கிடைக்கும். ஃபுட்டுமே அங்கே நல்லா இருந்துச்சு. ஸோ முதல் வாக்கிங்காவே எங்க எங்க டூலெட் போர்டு இருக்கோ அங்கெல்லாம் போய் செக் பண்ணிட்டு கால் பண்ணி ஓனர்ஸுக்கு கால் பண்ணி இந்த மாதிரி நாங்கள் விசிட் பண்ண வந்திருக்கோம், பார்க்கலாமா அப்படிங்கிறது அவங்களுமே ரொம்ப பொலைட்டாவே ஆன்சர் சொன்னாங்க. யாருமே வந்து அந்த அளவுக்கு நாங்கள் எதிர்பார்த்த கொஞ்சம் பயந்த அளவுக்கு எதுவுமே இல்லை. டக்கு டக்குன்னு பேசினாங்க, காமிச்சாங்க, அவங்களோட பட்ஜெட்ஸை சொன்னாங்க. இங்க அட்வான்ஸ் எல்லாமே சென்னையை கம்பேர் பண்றப்ப இங்க வந்து கம்மியாவே கேட்டாங்க. அது ரொம்ப ஆச்சரியமா இருந்துச்சு.
ஆமா, சென்னையில எல்லாம் அட்வான்ஸ் வந்துட்டு 50K இல்ல 1 லேக் கிட்ட கேட்பாங்க. இங்க வந்துட்டு எங்களுக்கு பிடிச்ச மாதிரியே எங்களுக்கு பட்ஜெட்லயே 40 தான் சொல்லியிருந்தாங்க. எங்களுக்கு அது ரொம்பவே பிடிச்சிருந்துச்சு. அங்க இங்க எல்லாமே லாங்குவேஜ் ப்ராப்ளம் ஆகும்னு பார்த்தா இங்க எல்லாருக்குமே 4 லாங்குவேஜ் தெரிஞ்சிருக்கு. தெலுங்கு தெரிஞ்சிருக்கு, tamil தெரிஞ்சிருக்கு, இங்கிலீஷ் தெரிஞ்சிருக்கு, ஹிந்தி தெரிஞ்சிருக்கு. ஸோ நான் வந்துட்டு ரொம்ப பயந்தேன், Bengaluru போறோம், புது ஊரு, எனக்கு லாங்குவேஜ் தெரியாது, நான் ரொம்ப கஷ்டப்படுவேன்னு நினைச்சேன். பட் இங்க எல்லாருக்குமே எல்லா லாங்குவேஜுமே தெரிஞ்சிருக்கு, எல்லாருமே எல்லாமே தெரிஞ்சு வச்சிருக்காங்க. ஸோ என்னால ஈஸியாகவே காய்கறி வாங்குறதும் சரி, இல்லை ஏதாவது நம்ம கேட்கறதா இருந்தாலுமே நம்ம தமிழ்லயோ இல்லை இங்கிலீஷ்லயோ கேட்டாலே அவங்களுக்கு அது புரிஞ்சிடுது. ஆனா அங்க சென்னையில இருக்கிறவங்க எல்லாம் அங்கிருந்து கிளம்பும் போதே பயமுறுத்தி விட்டாங்க. இந்த மாதிரி வந்துட்டு உங்களால போய் எங்க சர்வே பண்ண முடியாது, இங்க ஒரு முட்டை 5 ரூபாய்னா அங்க ஒரு முட்டை 10 ரூபா அப்படின்ற மாதிரிலாம் சொன்னாங்க. அந்த மாதிரிலாம் எதுவுமே கிடையாது, இங்க எல்லாமே நார்மலா தான் இருக்கு.
சென்னையில என்ன சார்ஜஸ் ஆகுதோ சேம் சார்ஜஸ் தான் இங்கேயும்.
சேம் சார்ஜஸ் தான் இங்கேயும் இருக்கு. அங்க விட பார்த்தோம்னா இங்க 1 ரூபா 2 ரூபா கம்மியா தான் இருக்கு. என்னை பொறுத்தளவு இங்க கம்மியா தான் இருக்கு. மத்தவங்க ஏன் அப்படி சொல்றாங்கன்னு எனக்கு தெரியல.
மேபி மற்ற ஊரை கம்பேர் பண்றப்ப இங்க அதிகமா இருக்கலாம். ஆனா சென்னையை கம்பேர் பண்றப்ப இங்க வந்து சார்ஜஸ் வந்து சேம் சேம் தான்.
இருக்கலாம் போல. சேமா தான் இருக்கு.
ஒன்று ரெண்டு கூட இருந்தா ஒன்று ரெண்டு கம்மியா இருந்தாலும் சேமா வந்துடுது.
இங்க அதுவும் இல்லாம பக்கத்துலயே மார்க்கெட் இருக்கு. நம்ம நடந்து போற தூரத்திலேயே மார்க்கெட் இருக்கு, காய்கறி கடை இருக்கு, எலக்ட்ரிக் ஷாப் இருக்கு, எல்லாமே இங்க மெடிக்கல் ஷாப் இருக்கு, எல்லாமே இருக்கு. நம்ம நம்ம இறங்கி தேடுறதுலதான் இருக்கு. நம்ம வந்துட்டு ஒரு 4 டேஸ் நம்ம இறங்கி தேடணும் அப்படின்னா நம்மளால கண்டிப்பா நமக்கு பிடிச்ச மாதிரி ஒரு வீடு இந்த மாதிரி நம்ம வந்துட்டு நம்ம செலக்ட் பண்ணிக்கலாம். நம்ம ஆப்ஸ் வழியாவோ இல்ல அது போட்டோல காமிக்கிறது ஒன்னா இருக்கும், நம்ம நேர்ல பாக்குறது ஒண்ணா இருக்கும். ஸோ நம்ம போட்டோல வந்துட்டு இவ்வளவு ஸ்கொயர் ஃபீட்னு போட்டிருக்காங்க, ஆனா நேர்ல போய் பார்க்கும்போது அந்த ஸ்கொயர் ஃபீட்டே இல்ல, சின்னதா இருக்கு.
ஏன் அப்படின்னா அவங்க ஆப்ல போறப்ப அவங்க வாலோட இதையும் சேர்த்து அவங்க வந்து ஸ்கொயர் ஃபீட்ல போடுவாங்க. நேர்ல பாக்குறப்ப அந்த ஸ்கொயர் ஃபீட் இருக்காத மாதிரி இருக்கும்.
இருக்காது. நமக்கு அந்த பால்கனி அந்த இதெல்லாம் போக உள்ள எவ்வளவு ஸ்கொயர் ஃபீட் இருக்கோ அதுதான் வந்துட்டு நம்ம பாக்குறோம், பாக்குறதுல. ஆனா ஆப்ஸ்ல போடும்போது வந்துட்டு அந்த ஃபுல்லா எல்லாமே அந்த வாசல் வரைக்கும் வரதையும் சேர்த்து போடுறாங்க போல. அதனால நமக்கு தெரியலையோ.
அதே நேரத்துல அதுல போடுற மேக்சிமம் புதுசா கட்டினப்ப எடுத்த பிக்சர்ஸ் தான் அப்லோட் பண்ணியிருப்பாங்க.
ம்.
இப்ப கரண்ட்ல அந்த வீடு எப்படி இருக்குன்னு தெரியாது, அதுவும் ஏமாற்றமா போயிடும்.
ஆமா.
அதனால நேர்ல போய் பாக்குறதா என்னோட பர்சனல் சஜஷன்.
ம்.
சென்னையில வீடு தேடுறப்ப பட்ட கஷ்டத்தை விட Bengaluru எனக்கு ஈஸியா தான் இருந்துச்சு.
சென்னையில 1 மந்த் ஆச்சு ஒரு வீடை கண்டுபிடிக்கிறதுக்கு. நிறைய இடத்துல டூலெட் போர்டுமே சென்னையில போடல, ஒன்லி ஆப் இல்லைன்னா புரோக்கர் மூலமா போற மாதிரி தான் இருந்துச்சு.
அப்படிதான் இருந்துச்சு.
ஆனா இங்க வந்து பார்த்தோம் அப்படின்னா டூலெட் போர்டு நிறைய பேர் போட்டிருக்காங்க.
ம்.
பெங்களூர்ல வீடு தேட வரவங்க கவனிக்க வேண்டியது இங்க நிறைய டிராபிக், பயங்கரமான டிராபிக். ஸோ அவங்க ஒர்க்குக்கு வாக்கிங் டிஸ்டன்ஸா பார்த்துட்டாங்க அப்படின்னா ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லா இருக்கும். ஸோ அவங்க வந்து பக்கத்துல நியர்பை எந்தெந்த ஏரியா இருக்குன்னு அதை அனலைஸ் பண்ணிட்டு அங்க போய் ஒன் டே அங்க இருக்கிற ஏதாவது பிஜிலேயோ ஹோட்டல்லையோ தங்கிட்டு ஒரு வாக்கிங்கா போயிட்டு வந்தாங்க. ஈவினிங் மார்னிங் வாக்ல ஒரு வாக்கிங் போயிட்டு வந்து பார்த்தாங்கனாலே உங்களுக்கு ஒரு ஐடியா கிடைக்கும்.
ம். ஆமா.
இதுதான் ஃபர்ஸ்ட் வீடு தேடுறது.
ஸோ கிளம்பிட்டு 10th அன்னைக்கு நாங்கள் வந்துட்டு கொரியர்ஸ்க்கு கால் பண்ணோம். எஸ்ஜி கொரியர்ஸ்க்கு நாங்கள் பேசி இந்த மாதிரி பேக்கிங் பண்ணுறதுக்காக அவங்ககிட்ட பேசி வீட்டில் வந்து பேக் பண்ணாங்க. ஸோ சாட்டர்டே ஃபுல்லாக வந்துட்டு பேக்கிங் ஒர்க் தான் போயிட்டு இருந்துச்சு. 10ஆம் தேதி பேக் பண்ணுறோம். அன்னைக்கு நைட்டு பொருளை ஏற்றி விட்றோம். ஏற்றி விட்டு அன்னைக்கு நைட்டு 11:30 மணிக்கே நாங்கள் பஸ் ஏறி நாங்கள் Bengaluru வந்தோம். அதுக்கு முன்னாடியே 4 டேஸ் வந்துட்டு நான் வீடு பார்த்து வச்சிருந்ததுனால நாங்கள் மறுநாள் காலையில நேரம் இங்கே இறங்கி நாங்கள் வந்துட்டோம். வரும்போது ஒரு பால் பாக்கெட்டு ஒரு காஃபி பவுடர் வாங்கிட்டு வந்தோம். சரி இங்க வந்துட்டு அப்படியே பால் காய்ச்சிடலாம் அப்படின்ட்டு. பால் காய்ச்ச கூட கேஸ் ஸ்டவ் கூட இல்லைங்க. ஆனா என்ன பண்ணோம், அந்த எலக்ட்ரிக் ஸ்டவ் எங்க மேரேஜுக்கு ஒரு கிஃப்ட் வந்துருந்துச்சு. அந்த கிஃப்டை வச்சு அந்த அந்த பால் பாத்திரத்தை வச்சுதான் நாங்க வந்துட்டு பால் சூடு பண்ணோம். பால் சூடு பண்ணோம். அதுக்கப்புறம் வந்துட்டு சாப்பிட வந்துட்டு அன்னைக்கு ஃபுல்லா வெளியே தான் சாப்பிட்டோம். சரி கேஸுக்காக போவோம்னா கேஸ் தான் பெரிய பிரச்சனை.